ஒருத்தரை வில்லன் ஆக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்காதீங்க சாண்ட்ரா, ரொம்ப சீப்பாக வந்திருக்கு நீங்கள் பண்ணுறது எல்லாமே அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் தெரிக்க விட்டுருக்காங்க சாண்ட்ரா அவர்களை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏன்டா முட்டிக்கிச்சு, இவ்வளோ நாட்கள் வந்து முட்டாம தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். என்ன காரணம், எதுக்காக இவங்க வந்து முட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனி மேலே ஆரம்பத்துலேருந்தே வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து பெருசாக அபிப்பிராயமே கிடையாது. ரெண்டு பேருக்குமே சுத்தமாக ஆகவே ஆகாது. குறிப்பாக கனிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அப்படின்னாவே சுத்தமாக ஆகாது. சாண்ட்ராவுக்கும் அதே மாதிரி ஒரு நிலைமை தான். ஓகேவா? ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து கனி மேலே பழி போடுறதா இருக்கட்டும், கனி அவர்கள் இவங்க மேலே பழி போடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. பட் இந்த வீக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரும் பிரச்சனையாக உருவாக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கனி அவர்கள் இந்த மக்கெல்லாம் கொஞ்சம் வாஷ் பண்ணி தர சொல்லுங்கள், யாருதுங்க இந்த பிஜி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு இந்த மக்கில், அது யாரோ அதை க்ளீன் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள், வாஷ் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து வினோத்தை பார்த்து வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் கனி அவர்கள் வந்து சாண்ட்ராவை பார்த்து வந்து பேசியிருப்பாங்க, இங்கே வாங்க இதை வாஷ் பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் சாண்ட்ரா வந்து மூஞ்சி கொடுத்து கூட வந்து பேச மாட்டாங்க. ஸோ அப்பயே வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்கள் ஒரு மாதிரி காண்டாயிருவாங்க. அதுக்கப்புறம் நேத்திக்கு ஒரு பிரச்சனை வந்து நடந்தது. பிரச்சனை மீன்ஸ் கனி அவர்கள் அழுதுட்டாங்க. சாண்ட்ரா அவர்கள் வந்து எல்லாருக்கு மேலேயும் வந்து பழியை போட்டு இவங்க வந்து நல்ல பேர் வந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் எல்லாரையும் வில்லன் ஆக்குற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போ என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு ஓகே லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு ஏதோ ஒரு சிம்பிளான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து வார்த்தைகளை விட்டு தீர்த்துருக்காங்க. அதுக்கு கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, ஐஸ் வேர் என்னுடைய குழந்தை மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த மாதிரிலாம் உங்களை நினைக்கவே கிடையாது, எமோஷனல் டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாங்க கனி அவர்கள். அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், நீங்கள் போய் வெளியே வேணால் போய் பாருங்கள் அப்போ தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் போய் வெளியே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக ரெண்டு பேருக்கு எப்படி முட்டிக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வார்த்தைகளால் முட்டுறதெல்லாம் தாண்டி கனி இன்னும் பயங்கரமாக கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. நீங்கள் ரொம்ப மோசம், ரொம்ப சீப்பாக வந்து பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன நீங்கள் வந்து ஹீரோவாக ஆகணும் அப்படின்றதுக்காக எல்லாரையும் மேலேயும் ஒரு பழியை போட்டு எல்லாரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வில்லன் மாதிரி வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க, அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சீப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனி அவர்கள் தெரிவிக்க விட்டுருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு வேலையை தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. ரொம்ப மைனூட், அதாவது மேலோட்டமாக ஒரு விஷயம் வந்து தெரியும் போது மக்களுக்கே தெரியும், ஆமாம் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்க எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அது ரொம்ப மைனூட்டாக போய் இந்த ஒரு வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் முழுக்க பேசினா கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் மக்கள் பார்க்கக்கூடிய மக்களுக்கு வந்து எப்படி என்ன என்ன தோணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆமாம் அவங்க சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து தோணும். அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, என்னடா ஆச்சு விஜய் டிவி உங்களுக்கு, ஏன்னா சாண்ட்ரா சாண்ட்ரான்னு அதே ப்ரோமோ போட்டு சாவடிக்கிறீங்க, புரியவே இல்லை எங்களுக்கு. மக்களே, எனக்கு காண்டாகிற மாதிரி உங்களுக்கு காண்டாகதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.